Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் ஏழு. கேள்வி ஒன்று. உசியாவின் குமாரன் யார்? பதில் யோதாம். கேள்வி இரண்டு. யோதாமின் குமாரன் யார்? பதில் ஆகாஸ். கேள்வி மூன்று. ரெமலியாவின் குமாரன் யார்? பதில் பெக்கா. கேள்வி நான்கு. யூதா தேசத்தின் ராஜா யார்? பதில் ஆகாஸ். கேள்வி ஐந்து. சீரியாவின் ராஜா யார்? பதில் ரேத்சீன். கேள்வி ஆறு. இஸ்ரவேலின் ராஜா யார்? பதில் பெக்கா. கேள்வி ஏழு. பெக்கா மற்றும் ரேத்சீன் எங்கு யுத்தம் பண்ணினார்கள்? அது அவர்களால் பிடிக்க கூடாமற் போயிற்று. பதில் எருசலேமின் மேல். கேள்வி எட்டு. யார் எப்பிராயீமை சார்ந்திருக்கிறார்கள் என்று தாவீதின் குடும்பத்துக்கு அறிவிக்கப்பட்டது? பதில் சீரியர். கேள்வி ஒன்பது. ஆகாஸ் ராஜாவின் இருதயமும் அவன் ஜனத்தின் ராஜ்யமும் காட்டிலுள்ள மரங்கள் காற்றினால் அசைகிறது போல் அசைந்தது ஏன்? பதில் சீரியர் எப்பிராயீமை சார்ந்திருக்கிறார்கள் என்று தாவீதின் குடும்பத்துக்கு அறிவிக்கப்பட்டபோது. கேள்வி பத்து. ஏசாயின் குமாரன் யார்? பதில் சேயார் யாசூப். கேள்வி பதினொன்று. தபேயாலின் குமாரன் யார்? பதில் ரேத்சீன். கேள்வி பனிரெண்டு. யார் அந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகள்? பதில் சீரியரோடே வந்த ரேத்சீன், ரெமலியாவின் மகன் பெக்கா. கேள்வி பதிமூன்று. சீரியாவின் தலை எது? பதில் தமஸ்கு. கேள்வி பதினான்கு. தமஸ்குவின் தலை யார்? பதில் ரேத்சீன். கேள்வி பதினைந்து. எத்தனை ஆண்டுகளில் எப்பிராயீம் ஜனம் இல்லாதபடி நொறுங்குண்டு போகும்? பதில் அறுபத்தி ஐந்து. கேள்வி பதினாறு. எப்பிராயீமின் தலை எது?
பதில் சமாரியா. கேள்வி பதினேழு. சமாரியாவின் தலை யார்? பதில் ரெமலியாவின் மகன் பெக்கா. கேள்வி பதினெட்டு. நீர் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள் என்று யார் யாரிடம் கூறினார்? பதில் கர்த்தர் ஆகாசிடம்.
கேள்வி பத்தொன்பது. அடையாளம் எங்கிருந்து உண்டாக கேட்டுக்கொள் என்று கர்த்தர் கூறினார்? பதில் ஆழம், உன்னதம். கேள்வி இருபது. நான் கேட்க மாட்டேன், நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்று கூறியது யார்? பதில் ஆகாஸ். கேள்வி இருபத்து ஒன்று. அடையாளம் என்ன? பதில் ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். கேள்வி இருபத்தி இரண்டு. தீமையை வெறுத்து நன்மை தெரிந்து கொள்ளும் வயது வரை என்ன சாப்பிடுவார்? பதில் வெண்ணெய், தேன். கேள்வி இருபத்து மூன்று. எந்த நதியின் கடையாந்தரத்திலுள்ள ஈயை பயில்காட்டி அழைப்பார்? பதில் எகிப்து.
கேள்வி இருபத்தி நான்கு. எவைகளை பயில்காட்டி அழைப்பார்? பதில் ஈ, தேனி. கேள்வி இருபத்தி ஐந்து. எந்த தேசத்தில் இருக்கும் தேனீயை பயில்காட்டி அழைப்பார்? பதில் அசீரியா. கேள்வி இருபத்தி ஆறு. கூலிக்கு வாங்கின சவரகன் கத்தி யார்? பதில் அசீரிய ராஜா. கேள்வி இருபத்தி ஏழு. ஆயிரம் வெள்ளிக்காசு பெறும் ஆயிரம் திராட்சைச் செடி இருந்த நிலத்தில் என்ன இருக்கும்? பதில் முட்செடி நெரிஞ்சல். கேள்வி இருபத்தி எட்டு. தேசத்தில் முட்செடி நெரிஞ்சல் இருப்பதினால் எதை பிடித்து போக வேண்டும்? பதில் அம்பு, வில். கேள்வி இருபத்தி ஒன்பது. மலைகள் எதினால் கொத்தப்படும்? பதில் மண்வெட்டி. கேள்வி முப்பது. ஒரு இளம் பசு இரண்டு ஆடுகள் வளர்த்து பூரணமாய் பால் கறக்கிறபடியால் எதை சாப்பிடுவான்? பதில் வெண்ணெய். கேள்வி முப்பத்தி ஒன்று. தேசத்தின் நடுவில் மீதியாயிருப்பவன் எதை சாப்பிடுவான்? பதில் வெண்ணெய், தேன். கேள்வி முப்பத்தி இரண்டு. சீரியர் யாரோடு யூதாவுக்கு விரோதமாக தூராலோசனை பண்ணினார்கள்? பதில் எப்பிராயீமோடும் ரெமலியாவின் மகனோடும்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.